பிரித்தானியாவின் லண்டனில் பரபரப்பான புகையிரத நிலையத்தில் வைத்து பெண் ஒருவரின் தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சூட்சுமமான முறையில் மக்களை அணுகும் கொள்ளையர்கள் இவ்வாறு திருட்டில் ஈடுபடுவதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தேழாம் திகதி காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் வடமேற்கு லண்டனில் உள்ள சென்ட் பன்கிராஸ் புகையிரத நிலையத்தில் வைத்து இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் சென்று உங்கள் உடையில் பெயிண்ட் படிந்துள்ளது என்று கொள்ளையர்களில் ஒருவர் கூறியுள்ளார். அதை துடைக்க உதவுவது போல நடித்து அந்த பெண்ணின் கவனத்தை திசை திருப்பியுள்ளார். அவர் உதவியை பெற்றுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அங்கிருந்த இன்னொரு நபர் அந்த பெண்ணின் தங்க நகைகள் மற்றும் ஆவணங்கள் அடங்கிய சூட்கேஸ் மற்றும் கைப்பையை திருடிக் கொண்டு தப்பியோடியுள்ளார். சுமார் எட்டாயிரம் பவுண்டுகள் பெறுமதியான சூட்கேஸ் மற்றும் கைப்பையை திருடி சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த திருட்டு தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள ஒரு நபரின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளனர். கொள்ளையர்கள் தொடர்பாக உங்களுக்கு தெரிந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.